Praise the Lord. Welcome to the TinyShineDrops Tamil Bible Quiz. Together, let's dive into God's Word and walk in His radiant light. Are you ready to grow in grace and knowledge? Let's begin.
வேதாகம கேள்வி மற்றும் பதில். ஏசாயா அதிகாரம் 20. கேள்வி 1. அசீரிய ராஜாவாகிய சர்கோனாலே அனுப்பப்பட்டவன் யார்? பதில் தர்தான். கேள்வி 2. கர்த்தர் யாரை நோக்கி உன் அரையிலிருக்கிற ரட்டை அவிழ்த்து கால்களில் இருக்கிற பாதரட்சிகளை கழற்றி என்றார்? பதில் ஏசாயா. கேள்வி 3. ஏசாயா வஸ்திரமில்லாமலும் வெறுங்காலுமாய் நடக்க காரணம் என்ன? பதில் எகிப்து எத்தியோப்பியா மேல் வரும் 3 வருஷத்து காரியங்களுக்கு அடையாளமும் குறிப்பும். கேள்வி 4. யார் நம்பியிருந்த எத்தியோப்பியாவை குறித்தும் பெருமை பாராட்டின எகிப்தை குறித்தும் கலங்கினார்கள்? பதில் கடற்கரை குடிகள்.
நன்றி நண்பர்களே. இன்னும் நிறைய வேத வினாக்கள் வருது. So stay tuned and keep shining with TinyShineDrops. Please like, subscribe and share God's word.